அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nirosh Santhuru. பிரான்ஸ் நாட்டில் புதிதாக பிரான்ஸுக்கு வந்தோடனே நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் அது இது துறக்கன்னு சொல்லி லா போஸ்ட்டுக்கு போவீங்க. லா போஸ்ட்டுக்கு போன பிறகு உங்களோட கையில் சிம் கார்டுகளை தந்து உங்களோட அனுமதி இல்லாமல் உங்களோட அனுமதியோட பாவிங்கன்னு தந்து விட்டுருவாங்க. தந்து விட்ட பிறகு மாதம் மாதம் குறிப்பிட்ட ஃப்ரீ என்ற ஒரு ஆப்ஷன் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு மாதம் மாதம் உங்களோட பில்லுன்னு சொல்லி உங்களுக்கு உங்களோட பேருக்குள்ளால பில்லு ஏறிக்கொண்டே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு பிறகு கடிதம் கொண்டு வரும், உங்களோட நீங்கள் கட்டி தான் ஆகணும்னு சொல்லி பிரான்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கட்டி தான் ஆகணும். ஆனால் இந்த சிம் கார்டு வர்ற டைமில் நீங்கள் இதை எப்படி டிஸ்கனெக்ட் பண்ணுறது, இது வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஒரு சில பேருக்கு தெரியும், ஆனால் அதை விட நிறைய பேருக்கு எப்படி இந்த சிம் கார்டை வந்து டிஸ்கனெக்ட் பண்ணுறேன்னு தெரியாது. அதாவது அவங்ககிட்ட சர்வீஸ் பிளான்லேருந்து நாங்கள் வெளியால் போகணும். சில பேர் வந்து சிம் கார்டு தொலைஞ்சிட்டு லொஸ்ட் ஆகிட்டுன்னு சொல்லி கனெக்ஷனை டிஸ்கனெக்ட் பண்ணுவாங்க. ஆனால் மாதம் மாதம் பில் வந்துட்டு இருக்கும், அது அங்கே எடுபடாது. அது ஜஸ்ட் சிம் கார்டு தொலைஞ்சிட்டு அல்லது உடைஞ்சிட்டுன்னு தான் சொல்லப்படுமே தவிர உங்களோட மந்த்லி பேமெண்ட் பில் வந்து உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஆனால் இந்த பில் வராமல் முற்றுமுழுதாக இந்த கனெக்ஷன்லேருந்து நாங்கள் எப்படி வெளியேறது அல்லது அவங்களோட சர்வீஸை வந்து எப்படி டிஸ்கனெக்ட் பண்ணுறது, இது தொடர்பான முழு வீடியோ தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ போயிட்டு உள்ள முழுமையாக பார்க்க முதல்ல என்னுடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் முதல்ல அதை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இதே மாதிரி ஃப்யூச்சரில் போகிற வீடியோக்கள் வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ லா போஸ்ட்டில் தர்ற சிம் கார்டை வந்து எப்படி நம்ம டிஸ்கனெக்ட் பண்ணுறது, அதாவது அவங்களோட சர்வீஸ்லேருந்து நம்ம அவுட் ஆக வெளியால் போகிறது. இப்போ நாங்கள் நார்மலாக வந்து சிம்மை பாவிக்காம விட்டாவோ அல்லது உடைச்செறிஞ்சாவோ அல்லது துளைஞ்சாலோ நம்ம நினைப்போம் அதோட பிரச்சனை முடிஞ்சது. நோ, அந்த சிம் கார்டு வந்து ஒரு போஸ்ட் பெய்ட் மாதிரி மாதம் மாதம் உங்களுக்கு பில் வரும். ஸோ நீங்கள் பாவிக்காட்டி கூட உங்களுக்கு மாதம் மாதம் அதில் பில் வரப்போகுது. அதை எப்படி டிஸ்கனெக்ட் பண்ணுறேன்னு சொல்லி சிம்பிளாக உங்களுக்கு விளங்கப்படுத்தியிருக்கேன். வீடியோ முழுமையாக பாருங்கள். பார்த்து வீடியோ சொன்னால் தான் உங்களோட உறவு நம்மளுக்கு கையோட ஷேர் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் உங்களோட கூகுள் அல்லது ஏதாவது ஒரு வெப் ப்ரௌசரில் போயிட்டு நீங்கள் சர்ச் பண்ணுங்கள் La Poste Mobile dot எஃப்ஆர்னு சொல்லி சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ண பிறகு உங்களுக்கு இந்த வெப்சைட் உங்களுக்கு வரும். வந்த பிறகு நீங்கள் இந்த மூலையில் பாருங்கள், ஒரு யூசர் லோகோ போட்ட மாதிரி இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணுங்கன்னு சொன்னால் உங்களை நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு லாகின் பண்ணி எடுக்கணும். நீங்கள் உங்களோட சிம் கார்டோட நம்பரை வச்சு லாகின் பண்ணணும். உங்களுக்கு இப்படி ஒரு ஆப்ஷன் வரும். இதில் ஃபஸ்ட்டுக்கு உங்களோட மொபைல் நம்பரை கொடுக்கணும். ஸோ என்னுடைய மொபைல் நம்பரையும் என்னுடைய பாஸ்வேர்டு மோஸ்ட் பாஸ்ன்னு சொல்லி இருக்குது பாஸ்வேர்டு. ஸோ அதை நாங்கள் கொடுக்கணும் ஃபஸ்ட்டுக்கு. ஸோ என்னுடைய நம்பரை ஃபஸ்ட்டுக்கு நான் கொடுக்குறேன். கொடுத்துட்டு என்னுடைய பாஸ்வேர்டையும் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டுக்கு நீங்கள் இதுக்குள்ளே வாரீங்களா இருந்தால் ஃபொர்கெட்டன் பாஸ்வேர்டு கொடுத்து அல்லது ஃபஸ்ட் லாகின் இருக்கும். ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கன்னு சொன்னால் உங்களோட மொபைல் நம்பர் கேட்கும். மொபைல் நம்பர் நீங்கள் உங்களோட நம்பரை கொடுங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ண பிறகு உங்களோட பாஸ்வேர்டை ரீசெட் பண்ணுறதுக்குரிய லிங்க் வந்து உங்களோட சிம் கார்டுக்கு எஸ்எம்எஸ்ல வரும். ஸோ அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி அங்கே நீங்கள் பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம்.
நான் என்னுடைய பாஸ்வேர்டை வந்து சேஞ்ச் பண்ணிக்கொள்கிறேன் ஃபஸ்ட்டுக்கு. அதில் பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணும்போது ஒரு சில விஷயங்கள் கேட்பாங்க, நீங்கள் அதை கருத்தில் கொள்ளணும். எட்டு தொடக்கம் இருபது எழுத்துக்கள் இருக்கணும், ஒரு பெரிய லெட்டர் இருக்கணும், அதோட சேர்த்து ஒரு கேரக்டர் இருக்கணும், அதோட சேர்த்து நம்பர்ஸும் இருக்கணும். ஸோ இதுகளை க கவனத்தில் கொண்டீங்கன்னா சரி. அதுக்கு பிறகு நீங்கள் வெளியில் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களோட பாஸ்வேர்டு வந்து செட் ஆயிரும். அதுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் இதில் வந்து உங்களோட மொபைல் நம்பரை ஃபஸ்ட்டுக்கு என்டர் பண்ணுங்கள். அதுக்கு பிறகு உங்களோட நீங்கள் சேஞ்ச் பண்ண பாஸ்வேர்டு என்டர் பண்ணுங்கள். இப்போ உங்களோட கஸ்டமர் லைன் வந்து உங்களுக்கு கனெக்ட் ஆகிடும். கனெக்ட் ஆகின பிறகு எப்படி இந்த சிம் கார்டு லைனை வந்து நாங்கள் கேன்சல் பண்ண போகிறோம்? நார்மலாக இங்கே ஃப்ரான்ஸில் வந்து இந்த லா போஸ்ட் என்ற விஷயம் வந்து நிறைய பேருக்கு தலையடியாக இருக்குது. நீங்கள் சிம்மை பாவி காட்டி உங்களுக்கு மாதம் மாதம் பில் வந்துட்டு இருக்கும், பெரிய தொல்லையாக இருக்கும், என்ன செய்யுது எசிடன்னு தெரியாமல் நிறைய பேர் முழிச்சிட்டு இருப்பாங்க. ஒரு சில பேருக்கு விஷயம் தெரியும், கொண்டே கேன்சல் பண்ணிடுவீங்க. சில பேருக்கு வந்து அதை செய்ய முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். ஸோ அதுக்காக இப்போ நாங்கள் உங்களோட தனிப்பட்ட பேஜுக்குள்ளே வந்துட்டோம். இப்போ உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். என்னுடைய சிம்மை வந்து நான் கேன்சல் பண்ண விட மாட்டேன், உங்களுக்கு செய்து காட்டுறேன். ஸோ நார்மலாகவே இதில் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ஃப்ரெஞ்சு சரி தெரியலன்னு சொன்னால் நீங்கள் ட்ரான்ஸ்லேட் பண்ணிக்கொள்ளுங்க. நான் ட்ரான்ஸ்லேட் பண்ணி உங்களுக்கு இதில் சொல்லித்தரேன். ஸோ இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. எனக்கு வந்து நூறு ஜிபி டேட்டா இருக்குது, எவ்வளோ எவ்வளோ மாதம் பில் போகுது என்ற டேட்டாஸ்லாம் இருக்குது. இப்போ நாங்கள் இதை எப்படி கட் பண்ணுறது, இந்த லைன் எப்படி கட் பண்ணுறதுன்னு சொன்னால் இதில் பாருங்கள், மை பேக்கேஜ்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. உங்களோட மொபைல் ஃபோனில் இப்படி தான் வரும். ஸோ நீங்கள் அதில் my plan அல்லது மை பேக்கேஜ்னு இருக்கும். இதில் பாருங்கள், சேஞ்ச் my plan இருக்குது. இதை கிளிக் பண்ணிங்களாக இருந்தால் நீங்கள் இப்போ ஏற்கனவே வந்து நான் நூறு ஜிபி பிளான் எடுத்திருக்கேன், மாதம் பத்து ரூபா கட்டி. இதை நான் சேஞ்ச் பண்ணுறேன்னு சொன்னால் நான் சேஞ்ச் பண்ணலாம். இந்த நூறு ஜிபி கட்டி எடுக்க வந்து நான் கூடுதலாக கூட்டுறேன்னா கூட்டலாம், குறைக்கணும் குறைக்கலாம். ஸோ சேஞ்ச் my plan இருக்குது. இதில் ஆட் அன் ஆப்ஷன் இருக்குது, கூடுதலாக ஒன்று ஆட் பண்ணலாம். ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ண பிறகு இதில் பாருங்கள், உங்களுக்கு கர கரண்ட்லி நீங்கள் என்ன பேக்கேஜ் வச்சுருக்கீங்க அதை பே பண்ணணும். அதை விட நீங்கள் மேனேஜ் பண்ணலாம். வேறு ஆப்ஷன்ஸ் எதுவும் தேவை உங்களுக்கு ஃபைவ் ஜி ஆப்ஷன் ஒன்று சொன்னால் மந்த்துக்கு அஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா எடுப்பாங்க. இப்படி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நாங்கள் இப்போ தேவை என்ன, எங்களோட லைனை வந்து கேன்சல் பண்ணணும். ஸோ அப்படியே கீழே போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் கேன்சல் my line இருக்குது. ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ண பிறகு அது கேட்குது, எதுக்காக எங்கள்கிட்ட இருந்து நீங்கள் விலத்துறீங்க, நிறைய ரீசன்ஸ் வந்துருப்பாங்க. நீங்கள் கீழே பாருங்கள், I wish to cancel online, இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண கையோட அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் you wish to cancel online, அதாவது உடனே கேன்சல் ஆகாது. சில வேளை இதில் நிறைய விஷயங்கள் பார்க்க இருக்கும், அவங்க பில் பேமெண்ட்டுகள் இருக்கும். ஸோ இப்படியான விஷயங்களை பார்க்குறதுக்கு அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால் உங்களோட ஒரு டேட் ஒன்று அறிவிப்பாங்க. அதாவது எந்த டேட்டில் நீங்கள் டெர்மினேஷன் ஆகலாம். ஒன் வீக் அப்புறம் தான் டெர்மினேஷன் ஆகலாம் நார்மலாக. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமைக்கு அப்புறம் நீங்கள் டெர்மினேஷன் ஆகலாம். இன்றைக்கு வந்து பதினெட்டு, ஒரு கிழமைக்கு அப்புறம் டெர்மினேஷன் ஆகும். ஸோ இருபத்தெட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு டேட் கட்டாயம் செலக்ட் பண்ணணுமா? செலக்ட் பண்ண பிறகு கான்டாக்ட் டீட்டெயில்ஸ், சிவகுமார் நிரோஷன் நொந்தையார், இதில் இப்போ ஏதாவது பிள்ளையாக இருந்துன்னு சொன்னால் நீங்கள் கட்டாயம் எடிட் பண்ணணும். நான் இதில் இப்போ நான் என்னுடைய டீட்டெயில்ஸை வந்து சேவ் பண்ணிட்டேன். So validate the request. So நாங்கள் கன்ஃபார்ம் கொடுப்போம்.
உங்களோட ஹோம் ஸ்க்ரீனுக்கு வருது. உங்களோட ரிக்வஸ்ட் சென்ட் பண்ணப்பட்டு எங்களோட லைன் வந்து இருபத்தேழாம் தேதி வரைக்கும் வேலை செய்யும். இதில் ஏதாவது சேஞ்ச் பண்ணணும் அல்லது கேன்சல் பண்ணணும்னு சொன்னால் நீங்கள் திரும்ப இதுக்குள்ளே லாகின் பண்ணி யூசர் நேம் பாஸ்வேர்டை யூஸ் பண்ணி இதை நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் இருபத்தி ஏழாம் தேதி நைட்டோட உங்களோட லைன் வந்து டிஸ்கனெக்ட் ஆகிடும். ஸோ இப்படித்தான் ஒரு லா போஸ்ட் சிம் மொபைலை வந்து எப்படி கட் பண்ணுறது, கனெக்ஷனை டிஸ்கனெக்ட் பண்ணுறான்னு சொல்லி. ஸோ இந்த வீடியோ வீடியோஸ் மாதிரி இருந்தால் உங்களோட ஒரு நண்பருக்கு கையோட ஷேர் பண்ணி விட்டுருங்க. முக்கியமாக ஃப்ரான்ஸுகளுக்கு புதுசாக வந்த ஆட்களுக்கு லா போஸ்ட்டுக்கு நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகும்போது ஏற்கனவே உங்களுக்கு சிம் கார்டு இருந்தால் கூட இதை ரெஜிஸ்டர் பண்ணி தந்துடுவாங்க கையில் ஒரு சிம் கார்டு. பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்புறம் காலப்போக்கில் உங்களுக்கு பில் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதை வர விடாமல் நீங்கள் தடுக்கணும்னு சொன்னால் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி கேன்சல் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.